வாங்க, டச் பண்ணுங்க. Touch touch, super super. Touch touch, try பண்ணுங்க, பரவாயில்ல. ஜஸ்ட் நல்லா ஹைட்டு கூட, அவ்வளோதான் பாரு. சூப்பர். எகிரு, ட்ரை பண்ணு, சும்மா வந்துட்டு கூடாது. எகிருங்க. சின்ன பொண்ணு கீழே கதை டச் பண்ணு, பெரிய பொண்ணு அந்த கதை டச் பண்ணு. அவ்வளோதாம்மா. Good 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 good. Fast, நிற்காம ஃபாஸ்ட்டாக போயிட்டே எகிரு, டச் பண்ணுங்க, சும்மா ஓட்டிட்டு கூடாது. Touch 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 touch, super. Touch touch touch. நல்லா டோ கொடுத்துட்டு நல்லா எகிரு, காலை கொடுத்துட்டு நல்லா, அவ்வளோதான் பாரு. அப்படியே எகிரு. Fast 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 fast, super. Fast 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 fast, super super super. பாரு, சூப்பராக டச் பண்ணுறான் பாரு. கிளாப் பண்ணு. எகிரே எகிரே எகிரே. Last two. Super super. நல்லா ஹைட் எகிரு, அவ்வளோதான் பாரு. Super. Height height height, touch பண்ணுங்க, பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு. Height, super super. Height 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 height. Touch touch, fast. Come come fast. Try பண்ணுங்க, எகிருங்க, ஃபுல்லாக டோ கொடுத்து எகிரு, அவ்வளோதான். நிற்காத, அந்த வந்துருமா, மேலே வந்துருவாங்க. Fast fast fast. Touch touch touch. Super super super. அவ்வளோதான் பாரு, அவ்வளோதான் பாரு, அவ்வளோதான் பாரு. Fast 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 fast. Touch பண்ணு, எகிரு. Fast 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 fast. Touch பண்ணு, டச் பண்ணு, டச் பண்ணு. அவ்வளோதான் பாரு. Super super. எகிருங்க, எகிருங்க தான் டச் பண்ண முடியும். அவர் எல்லாமே டச் பண்ணுறான் பாரு. கம் ஃபாஸ்ட், எகிரு எகிரு எகிரு. Fast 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 fast. அவ்வளோதான் பாரு, போச்சு. Super super. ஓட்ட பந்தயத்திலே ஓட ஓட்டம். அவ்வளோதாம்மா. Super super super. ஏ கிளாப். Super super. எல்லாம் சூப்பராக பண்ணுறீங்க, ஓகேவா? இப்படி இல்லை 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 இல்லை. எப்படி இருந்துச்சு? அதாவது இந்த மாதிரி அங்கேயே இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு பயிற்சி பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹைட்டாக ஏறக்குள்ளே அந்த கூலையாக இருக்கீங்க இல்லையா, அவங்களாம் கொஞ்சம் ஹைட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சு வாங்குது இல்லையா, ஒரு ஒரு சரி பயிற்சி செய்யக்குள்ளே நமக்கு மூச்சு வாங்கும், நடந்தால் ஓடினா போனால் மூச்சு வாங்குறது, இழப்பு வாங்குறது, அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி பயிற்சி பண்ணக்குள்ளே உனக்கு வராது, சரியா? அதே மாதிரி இந்த மாதிரி பயிற்சிகள் செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா உடம்பு ஆக்டிவாக இருக்கும், நல்லா பசி எடுக்கும், நல்லா ஜீரணமாகும், சரியா? அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான். டெய்லி வீட்டில் இது மாதிரி பயிற்சிலாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ஓகேவா? சூப்பராக பண்ணீங்க, வாழ்த்துக்கள். ம்.